ஆத்தூர் தமிழக முதல்வரின் 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சித்தையன்கோட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 50க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இனிப்புகள் மற்றும் ஊட்டச்சத்து மிக்க பழங்கள் வழங்கிய திமுக பேரூர் கழக நிர்வாகிகள். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட அவைத் தலைவர் வழக்கறிஞர் காமாட்சி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இலவசமாக ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள், பழங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு நகர செயலாளர் சக்திவேல் முன்னிலை, வார்டு கவுன்சிலர்கள், பேரூர் கழக நிர்வாகிகள் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இதனை பெற்றுக்கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களும் பேரூர் கழக பொதுமக்களும் தமிழக முதல்வர் நீடூடி வாழ்க வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதாக கூறி வாழ்த்தும் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் உடன் சித்தையன்கோட்டை பேரூராட்சி தலைவர் போதும் பொன்னு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் ஏஞ்சலினா ஜர்சின், செவிலியர்கள், பேரூராட்சி பணியாளர்கள், வக்கீல் மரக்காயர், நகர துணைச் செயலாளர்கள், பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள், வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
யாரும் வாங்காத இருக்கீங்களா?
ஓகே.
யாருப்பா வாங்காத இருக்காங்க?
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே. ஓகேண்ணே.